ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இந்த நாள் அன்னையின் தெய்வீக அன்பையும் அருளையும் உணரும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் உறவுக்கும் தாலி எப்படி ஓர் அடையாளமோ அதுபோல உங்கள் செழுமைக்கும் உலகின் செழுமைக்கும் ஓர் அடையாளம்தான் சக்தி மாலை. அது சாதாரணமாக இருக்கும்போது ஒரு மணிமாலை, விரத நியமங்களோடு அணியும் போது அதற்கு தனி மதிப்பு உண்டு. நான் கூறியபடி முறையோடு அணிந்து வருகிற சக்தி மாலைக்கு மகிமை உண்டு. omsakthi.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சேலம் மாவட்டம் சங்ககிரி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை புதுச்சேரி மாநிலம் ரெயின்போ நகர் சித்தர் சக்தி பீடத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். omsakthi.
சக்தி, நான் மொதல் வருஷம் வந்தேன். என் என் கணவரும் என் பையன், நாங்கள் மூணு பேர் வந்தோங்க சக்தி. அப்போ நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். இப்போ வந்ததுக்கப்புறம் எனக்கு இப்போ பரவாயில்ல. என் பையன் ஆறு ஆறு மாதத்து குழந்த குழந்தைய வந்து நான் கண்ணெல்லாம் மேலுக்கு போயிட்டுது. நான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் பையனுக்கு பேச்சு மூச்சு இல்லாமல் ஆயிடுச்சு. அப்புறம் நானும் கத்தில் பிடிச்சிட்டேன். பையனுக்கு என்னமோ ஆயிட்டுது, என் என் குழந்தைக்கு என்னமோ ஆயிட்டுது அப்படின்னு கத்தில் பிடிச்சிட்டேன். அம்மா எனக்கு கொடுத்து எனக்கு இது ஆசையை கொடுத்து மோசம் பண்ணிடாதம்மா, எனக்கு வந்து என் பையன் வேணும், நீங்கள் கொடுத்தீங்கோ அதுக்கு உயிர் பிச்சை போடணுன்னு கத்தி அம்மா omsakthi அம்மா omsakthi அம்மான்னு கத்துற கத்துல அந்த ப அப்படி குத்துறாங்க, நெஞ்சில் குத்துறாங்க, முதுகில் வச்சு அழுத்துறாங்க. பையனுக்கு எதுவும் மூச்சுவே இல்லை. அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அம்மா அம்மான்னு கத்துல பிடிச்சிட்டேன். பிடிச்சதுமே பையன் எக்ஸாம்ஸை கத்துருக்க ஆரம்பிச்சிட்டான். கத்துனதுமே அப்புறம் அந்த டாக்டரே சொன்னாங்க, நீங்கள் கும்பிடுற தெய்வம் உங்கள் கூட இருக்குதம்மா, நீங்கள் எந்த தெய்வத்தை நான் வேண்டுறீங்களோ அவங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க, உங்களுக்கு என்னமோ எந்த இது இல்லை, இந்த பையனுக்கு என்னமோ ஆயுசு எட்டு இருக்குது, நீங்கள் பயந்துக்காதீங்கோ அப்படின்னு அந்த அந்த டாக்டர் அம்மாவே அப்படி சொன்னாங்க. இன்றைக்கி என் பையன் வந்து பதினாலு வயசு ஆயிடுச்சு, நல்லா இருக்கிறான் சக்தி. அம்மா அவன் கூடவே இருக்கணும், அவனுக்கு நல்லா வச்சுருக்கணும். அம்மாவை வந்து ஜோதில் இறங்க டைமு என்கிட்ட எங்கள் மருமகன் சொன்னாப்புல, இது அம்மா வந்து இப்படி ஆகிட்டாங்கன்னு. நான் சொன்னேன், அப்படியெல்லாம் இது இல்லை, நான் இப்போ ஆடி மாதம்தான் நான் வந்து அம்மாவை பார்த்துட்டு போனேன். அம்மா சொன்னாங்க, நீங்கள் வந்து என் பையன் செல்ஃபோனில் வந்து கேம் விளாண்டுக்கிட்டே இருப்பான், அம்மா செல்ஃபோன் வந்து ஜாஸ்தி எடுக்க சொல்லி விடாதம்மா அப்படின்னாங்க. நான் ரொம்ப மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஆகிட்டது. அம்மா வந்து நம்மக்கிட்ட பேசுனாங்க, இத்தனை வருஷம் ஆறு வருஷமாக நான் வரேன், என்கிட்ட பேசுனதில்லை, இப்போ பேசுகிறாங்க அம்மா நம்மக்கிட்ட பேசுனாங்க அப்படின்னுட்டு நான் நின்று என் பொண்ணுக்கு ஒசரம் நான் கேட்டேன். அம்மா சொன்னாங்க, மண் மருவத்தூர் மண் முதிக்கு வையம்மா, அம்மா கூடவே இருக்கிறா, நீ எதுவும் பயந்துக்காத அப்படின்னாங்க. எனக்கு என்னையும் பார்த்து, அம்மா நீங்கள் அடிக்கடி வந்துக்கிட்டு போய்கிட்டே இரு அம்மா அப்படின்னாங்க. அதை வச்சு ஜோத்தில் இறங்குனதுக்கப்புறம் இப்படி சொன்னது என்ன இப்படி சொல்லுறீங்கோ, எங்கள் அம்மா வந்து இருக்கிறாங்கோ, எங்கள் அம்மா நல்லா பேசுனாங்க என்கிட்ட. நான் வந்து அம்மா இப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் நான் அம்மாவை பார்த்து நான் சாமி கும்பிட்டு, அம்மா நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் எங்கேயும் போகலம்மா, நீங்கள் எங்கள் கூடவே தாம்மா இருக்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன் சக்தி. முதல்ல நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். ஏழாவது இப்போ நான் நல்லா இருக்கிறேங்க சக்தி. என் பிள்ளைங்க பொண்ணு பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, சின்ன பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகிட்டுது. பையன் இப்போ காலேஜ் போய்கிட்டு இருக்கிறான், நல்லா படிக்கிறான், நல்லா இருக்கிறான். அம்மா கூடவே இருக்கிறாங்க. நாங்கள் எல்லா வீட்டில் அம்மா அம்மான்னு தான் சொல்லுவோம், அம்மாவை தான் நம்ப கும்பிடுவோம். நாம் புரண்மாசி கண்டா நான் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறது, எல்லா கூட்டு வழிபாடு பண்டிகை செஞ்சுக்கிட்டு தாம்மா இருக்கிறேன்.
omsakthi. குரு அருளிய Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் வாழ்க. குருவின் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடங்கள் வாழ்க. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வெள்ளக்கோட்டை மேல் மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்து செவ்வாடை சக்திகள் கடந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சிறப்பு அலங்காரம், சிறப்பு வழிபாடு செய்து அழகிய சிவப்பு நிற கேக் வெட்டி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புத்தாண்டினை பெரும் மகிழ்வோடு வரவேற்றனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.